கடந்த t20 உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு சீனியர் வீரர்களை ஓரங்கட்டிவிட்டு இளம் வீரருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்த பிசிசிஐ அதன் பிறகு ஒரு பகுதியாக விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோரை t20 போட்டிகளுக்கான இந்திய அணியிலிருந்து ஓரங்கட்டிவிட்டு ஹர்திக் பாண்டியாவிடம் கேப்டன் பதவியும் ஒப்படைத்துள்ளது. t20 போட்டிகளுக்கான கேப்டன்கள் நியமிக்கப்பட்டு தொடர்ச்சியாக காயமடைந்து வருவதால் மீண்டும் ரோஹித் சர்மாவுக்கு t20 அணியில் இடம் கொடுத்த பிசிசிஐ அவரே t20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் கேப்டனாகவும் செயல்படுவார் என்பதையும் உறுதி செய்தது. ஆனால் விராட் கோலி t20 உலகக்கோப்பை தொடரில் விளையாடுவாரா இல்லையா என்பது குறித்து தெளிவான அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை. ஒரு சிலர் விராட் கோலிக்கு நிச்சயமாக t20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம் கிடைக்காது என்றும், ஒரு சிலர் விராட் கோலி இல்லாமல் இந்திய அணி t20 உலகக்கோப்பை தொடரை சந்திக்க வாய்ப்பே இல்லை என்றும் பேசி வருகிறார்கள். இதனால் இந்திய t20 அணியில் விராட் கோலியின் எதிர்காலம் குறித்து பெரும் விவாதமாகவே நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் t20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் விராட் கோலிக்கு இடம் கிடைக்க வாய்ப்பு இல்லை என்று பரவி வரும் செய்தி குறித்து பேசிய முன்னாள் cricket வீரரான ஸ்ரீகாந்த், விராட் கோலி இல்லை என்றால் இந்திய அணியால் t20 உலகக்கோப்பையில் அரையிறுதி சுற்றுக்கு கூட செல்ல முடியாது என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஸ்ரீகாந்த் பேசுகையில், விராட் கோலி இல்லாமல் t20 உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி சந்தித்தால் அது இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும். கடந்த t20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி அரையிறுதி சுற்று வரை தகுதி பெற்றதற்கு காரணமான வீரர்களில் விராட் கோலி தான் முதன்மையானவர். விராட் கோலிக்கு இடம் கிடைக்காது என்ற செய்தியை யார் பரப்பி வருகிறார்கள், அவரது உள்நோக்கம் என்ன என்பது குறித்து எனக்கு தெரியவில்லை. விராட் கோலி இந்திய அணிக்கு மிக முக்கியமானவர். இந்திய t20 உலகக்கோப்பையை வெல்ல வேண்டுமென்றால் அதற்கு விராட் கோலி மிகவும் அவசியம். விராட் கோலி இல்லை என்றால் இந்திய அணியால் அரையிறுதி சுற்றுக்கு கூட தகுதி பெற முடியாது. விராட் கோலியை போன்ற ஒருவர் இருப்பதே இந்திய அணியில் மிக பெரும் பலம். விராட் கோலியின் தேவை இந்திய அணிக்கு நூறு சதவீதம் தேவை. விராட் கோலிக்கு உண்டான மரியாதை நிச்சயம் கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம். இது நடக்கும் என நான் முழுமையாக நம்புகிறேன் என்று ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.